விசேட செய்திகள். இலங்கையில் ஐஸ் பாவனையானது மிகவும் அதிகரித்த வண்ணம் காணப்படுவதால் மக்கள் மத்தியில் பெரும் சீரழிவுகளை ஏற்படுத்தி வருகின்றது. ஐஸ் வைத்திருப்போருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இலங்கை அரசு அறிவித்திருக்கிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கையின் முப்படைகளிற்கும் பூரண சுதந்திரம் வழங்கப்பட்டிருப்பதாக இலங்கையின் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
எப்படியான போதை பொருளை இவனை என்னது கண்டுபிடிச்சு அனுப்புறானு? இந்த நாட்டை எவ்வளோ சீரழிக்க அவனு செய்கிறானு வேலை. நம்மட காலம் முடிஞ்சு இந்த வார வார சந்ததியில் எப்படி வாழ போகணும்னு எனக்கு தெரியும்.
இதென்னடா, நான் புரிச்சியில் ஏகப்பட்ட ஐஸ் கட்டியை போட்டு தந்துட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியா, பிடிச்சாண்ட அளவு தான். ஐயா, நான் கொஞ்சம் அவசரமாக போயிட்டு வரேன்.
எங்கடா ஒரு வேலை தலைக்கு மேலே கிடக்குற, நில்லுங்கடா.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, போயிட்டு வரேன். நம்மட்டையா விரட்டுற, ஒரு ஐஸ் கட்டியையும் விட மாட்டேன், எல்லாத்தையும் தூக்கி ஏறுறான். இனி பிடிச்சி பார்க்கட்டுமே.
முதலண்டா ஐஸ் இல்லாட்டி ஆமிக்காரன் பிடிப்பான். இப்போ என்னண்டா ஐஸ் இருந்தால் தான் ஆமிக்காரன் பிடிக்கான். முதலண்டா ஐஸ் இல்லாட்டி பிடிச்சி பிடிச்சி வைப்பானுகள். இப்போ என்னண்டா ஐஸ் வச்சிருந்தா பிடிக்கானுங்களாம். சிசி இது சரி வரா. பேசிக்கறிக்கு ஐஸ் எடுத்தா ஆற்றுக்கு ஓடணும்.
இது என்னடா சொல்லாம அடுத்தவனும் போகிறான்.
இந்த ஐஸால என்ன இவ்வளோ பிரச்சனை. இதை கொண்டு ஆற்றுல எறியப்படுறோம். இப்போ எப்படி பிடிக்காங்கன்னு பார்ப்போம்.
நம்ம எத்தனை பேருக்கு ஐஸ் வச்சுக்கோம்? என்னடா மச்சான் நீ ஆட்டோ ஓரோட்டம் ஆட்டோவில் போகிறது பிளைனில் போகிற மாதிரி இருக்கலாம். என்னதான் சொன்னாலும் நம்பிடுவானு.
உண்மையாவாடா?
உண்மையாக தான் ஐசி வச்சாதான் இவனுங்களை வைக்கலாம். மச்சான் நான் நடக்கித்தானே காசி அவன்ற காசு இந்த தாண்டோம்.
இந்த வீட்டறிக்கை எடுத்து வாரேன்.
இவனுங்களுக்கு ஐஸ் வச்சதை வாங்கலாம். இனி ஒருத்தருக்கு ஐஸ் வைக்க கூடாது. எதை பேரும் வேலையை விட்டுட்டு போறானுங்க.
போண்ட தம்பி என்னத்துக்கு ஓடுறானு எனக்கும் தெரியலடா. பள்ளி பிள்ளைய பாடத்துக்கு ஓடுற மாதிரி ஓடுறானு.
உங்களை போல போடி மருக்கெல்லாம் ஆயுர்வேத மருந்து ஒன்று இருக்கையா. ஐயா, இந்த கறிக்கு போடுற அஜனை மட்டும் பார்த்து தான் இருக்கீள். அது மாதிரி தான் ஐயா சின்ன ஒரு ஷாமா.
ம்,
ஐயா, இதை கொஞ்சம் வாயில் எடுத்தா சரி ஐயா, நீங்களும் சுறுசுறுப்பா இருப்பீர்கள்,
என்ன தம்பி சொல்கிற? அப்படி என்ன சாமான்டா அது?
நல்லா வேலையும் வாங்குவியல் மற்றாக்களை வச்சு. சும்மா இல்லைன்ற சந்தோஷம் ஐயா அது. ஐயா காசு சொன்ன தேவையில்லை ஐயா, நீங்கள் சும்மா எடுங்கள. உங்களை போல போடி மாருக்கு இதெல்லாம் சும்மா தான் தாரானுகள்.
நல்லா வேலை செய்யுங்களா? சூப்பராக வேலை செய்யணும் சரியா? அந்த மாதிரி வேலை செஞ்சால் தான், அந்த மாதிரி உழைச்சா தான் நல்லா காசு வரும் சரியா?
என்னைய சுறு சுறா இருக்கே.
ஐயா ஒன்றும் மடிக்கிறதும் இல்லை, கடும் சுறுசுறுப்பா இருக்காரு.
நானும் பார்க்க ஐயா கொஞ்ச நாள் கூடி சுறுசுறுப்பாக தான் இருக்காரு.
தம்பி டேய், அந்த மருந்தை கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கடா. அது இல்லாமல் என்னால் இருக்கலாம் இருக்கிறா. அதை கொஞ்சம் வேண்டிட்டு வாங்கடா. உங்களுக்கு எவ்வளோ காசு வேணுமென்னாலும் தரேன்டா.
சரி ஐயா, அதை போய் நான் வாங்கிட்டு வரேன். ஐயா ஐயா, நீங்கள் இவ்வளோ நாளும் பாவிச்சது ஐஸ் போதை பொருளா ஐயா? ஐயா உங்களுக்கு போதை பொருளை தந்தவனா போலீஸ் பிடிச்சது போய் தானே ஐயா?
பரவாயில்லடா டேய், எப்படியாவது அதை வேண்டி கொண்டு தாடா. அது இல்லாமல் என்னால் இருக்கலாம் இருக்கிறா.
டேய் இங்கே வாங்கடா, ஐயாவை கொஞ்சம் குணப்படுத்த கொண்டு போவோம்.
ஐயாட்ட ஒரு கட்ட வழக்கம் இல்லையடா.
ஐஸ் என்று தெரியாமலே ஐஸ் எடுத்துக்காரு.
ஐயாவை போல எத்தனை பேர் அடிமையாக இருக்கானுங்களோ தெரியா.
ஐஸ் போதைப்பொருள் பற்றி விரிவாக பார்க்கலாம். மெத்தம்பெட்டமைன் என்பதே ஐஸ் எனும் போதைப் பொருளாக அறியப்படுகிறது. இது 100% செயற்கையாக தயாரிக்கப்படுகின்ற போதைப்பொருள். இது படிகங்களாக காணப்படுகின்ற கலப்படமற்ற போதைப்பொருள் எனவும் கூறப்படுகிறது. ஐஸ் போதைப்பொருளை ஒரு தடவை உள்ளெடுத்தால் அந்த நபரை அது அடிமையாக்கிவிடும் என்றும் பாவித்து 48 மணித்தியாலங்களுக்கு அதன் செயற்பாடு உடலில் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இதை அதிகளவு உள்ளெடுத்தால் மரணம் ஏற்படுவதற்கான சாத்தியம் அதிகளவில் காணப்படுகிறது. ஐஸ் போதைப் பொருளை உள்ளெடுக்கும் நபர்களிடம் எவ்வித அறிகுறிகளையும் பெரும்பாலும் காண முடியாது. ஐஸ் போதைப் பொருள் ஒரு தூண்டியாக செயற்படும். உதாரணமாக இரத்த ஓட்டம், இதய துடிப்பு போன்றவை அதனால் அதிகரிக்கும். உள்ளெடுத்தால் தூக்கம் என்பது வராது. இதனை பாவிப்பவர்கள் உடல் எடையினை திடீரென இழந்து விடுவர். குறுகிய காலத்துக்குள் மனநோய்க்கு ஆளாகுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. பாவிப்பவர் தனது உயிரை அவரே மாய்த்து கொள்ளும் நிலைக்கு சென்று விடுவர் எனவும் கூறப்படுகிறது. இந்த போதைப் பொருளை பாவிப்பவருக்கு பாலியல் தேவை ஏற்படாது எனவும், ஐஸ் பாவிக்கும் போது ஒருவரின் டோபமைன் மிக அதிகளவில் உருவாகும் என்றும் அது அவருக்குள் நிஜமற்ற அதீத மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கும்போது அவனுள் டோபமைன் அதிகம் உருவாகும். ஒருவர் பாலியல் உறவில் இருக்கும்போது 200 மைக்ரோகிராம் டோபமைன் அவருள் இருக்கும். ஒருவருக்கு விருப்பமானவர் அவரின் அணைப்பில் இருக்கும்போது அவருக்குள் 250 மைக்ரோகிராம் டோபமைன் உருவாகும். ஆனால் ஐஸ் போதைப் பொருளை உள்ளெடுக்கும் ஒருவருக்குள் 1100 மைக்ரோகிராம் அளவில் டோபமைன் உருவாகும். இதனால் ஐஸ் போதைப் பொருள் பாவிக்கின்றவர்களுக்கு அதைவிடவும் வேறு மகிழ்ச்சி தேவைப்படாது எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஐஸ் போதை பாவனையினால் மனநோய் அதிகமாக உருவாகும் சந்தர்ப்பம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஐஸ் போதை பாவனையினால் தூக்கமின்மை ஏற்படும், எதிலும் அவதானிப்பு இருக்காது, பசிக்காது, அதிகளவில் கோபம் வரும், ஆத்திரம் ஏற்படும், மற்றவர்களை சந்தேகப்படுவர், மாயைகள் தோன்றும், இல்லாத விடயங்கள் தோன்றுவது போலவும் கேட்பது போலவும் உணர்வார்கள். தனக்கு எதிராக மற்றவர்கள் ஏதோ செய்வதாக நினைப்பார்கள்.
இவ்வாறு அதிபயங்கரம் வாய்ந்த ஒரு போதைப் பொருளாக இந்த ஐஸ் போதைப் பொருள் காணப்படுகிறது. இளைஞர்களும் சிறுவர்களும் இந்த போதைப் பொருளிலிருந்து எமது சமூகத்தை போதைப் பொருளிலிருந்து காப்பது எங்கள் சமூகத்தின் ஒவ்வொருவரது தாற்பரிய பொறுப்பாகும்.